Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இதுதான் வந்து ஓல்டு ஃபோட்டோ. இதை வந்து நான் ஒரு ஒரிஜினல் ஃபோட்டோவாக கலர் ஃபோட்டோவாக நான் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கலர் ஃபோட்டோவாக இருக்குது. இதை வந்து நான் எப்படி பண்ணேன் அதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, இதுக்கு வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்று வந்து நம்ம ஆன்லைனில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இன்னொன்று வந்து ஆப்ஸில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, கூகுளில் போயிட்டு இந்த இதை டைப் பண்ணுங்கள், பேலட் டாட் எஃப்எம்னு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்குல்ல, அது வந்து கிளிக் பண்ணுங்கள். உள்ளார வந்தோடனே மேலே வந்து டாப் ரைட்டில் வந்து உங்கள் கலரைஸ் ஃபோட்டோ இருக்குல்ல, அது கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ணோன்னா மேலே வந்து டன்னு இருக்கும், அது அழுத்திடுங்க. இப்போ வந்து ஃபோட்டோ ஜெனரேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது கலரைஸ் ஃபோட்டோ ஆகிடுச்சு. டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இருக்குது. இது ஒரிஜினல் கிளிக் பண்ணோன்னா இப்படி தான் இருந்துச்சு. இப்போ கலர் ஃபோட்டோ ஆகணும்னா இப்படி இருந்துச்சு. இல்லை ஏகப்பட்ட எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குது. எது உங்களுக்கு பிடிச்சோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது சேர்த்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்னொன்று வந்து உங்களுக்கு ஹெச்டி குவாலிட்டியில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த வெப்சைட், இந்த பேலட்டோட வெப்சைட் இருக்குல்ல, இதில் வந்து அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிங்கன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஹெச்டி குவாலிட்டியோட ஃபோட்டோ கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஆப்ஸில் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இது டைப் பண்ணுங்கள், ஃபோட்டோ ஆப்பு. அதில் ஃபஸ்ட்டு உள்ள ஆப்ஸ் இருக்குல்ல, photo app A I photo enhancer, இது வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் ஃபோட்டோ ஆப் டவுன்லோட் பண்ணோன்னே உள்ளார வந்தோடனே இங்கே ஏகப்பட்ட டூல்ஸ் இருக்குது, ஏஐ டூல்ஸு. நம்ம வந்து கலரைஸ் ஃபோட்டோ தான் பண்ண போகிறோம். ஸோ கலரைஸ் ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ரிசல்ட்டில் வந்து என்ன காட்டியிருக்கு, இப்போ ஃபோ செலக்ட் பண்ண ஃபோட்டோ வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் காட்டியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பிஃபோர் பார்த்தீங்கன்னா இப்படி இருந்துச்சு. இப்போ ஆஃப்டரில் பாருங்கள் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கலர் ஃபோட்டோவாக இருக்குது. இது டவுன்லோட் கூட பண்ணிக்கலாம். டாப் ரைட்டில் வந்து டவுன்லோட் சிம்பிள் இருக்குது, டவுன்லோட் பண்ணிங்க. ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணோன்னே உங்களோட டவுன்லோட் பண்ண இமேஜ் வந்து கேலரியில் வந்து சேவ் ஆகிடும் கைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க எப்படி வந்து ஓல்டு ஃபோட்டோலேருந்து கலரைஸ் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணணுன்னு நான் காட்டியிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஆன்லைனில் பண்ணியிருக்கோம், பேலட் டாட் எஃப்எம் உள்ள வெப்சைட்டோட லிங்க்கு அதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இப்போ செக் பண்ணிங்க. அதே சேர்த்து வந்து நம்ம ஆப் ஸ்டோர்லேயும் போய் ஒரு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கோம், ஃபோட்டோ ஆப் உள்ளது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி guys. So I hope guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.